அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் dear teachers, fifth standard maths ஐந்தாம் வகுப்பு கணக்கு பயிற்சி நூல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பருவம் மூணில் முதல் பாடம் vadiviyal. முதல் பாடம் vadiviyal பாடத்தில் கணக்குகள் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து கொடுக்கப்பட்டுள்ள வடிவங்களின் சுற்றளவுகளை காண்க. சுற்றளவுனா நமக்கு தெரியும், சுற்றி வரக்கூடிய தூரம். இப்போ அஞ்சு அஞ்சு மூணு எட்டு, எட்டு அஞ்சு பதிமூணு, பதிமூணு மூணு பதினாறு, பதினாறு அப்படிங்கிறது தான் இதனுடைய சுற்றளவு. இதனுடைய சுற்றளவு பார்த்தீங்கன்னா எட்டு எட்டு ரெண்டு பத்து, பத்து எட்டு பதினெட்டு, பதினெட்டு ரெண்டு இருபது. ஒரு முறை சுற்றி வரக்கூடிய தூரம் தான் சுற்றளவு அப்படின்றது. இது பாருங்கள், நாலு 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 நாலு. அப்போ நாலு எட்டு எட்டு நாலு பன்னெண்டு, பன்னெண்டு நாலு பதினாறுன்னு வரும். சரிங்களா? அடுத்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், அளந்து அப்புறம் க பரப்பு சுற்றளவு அடி சொல்லியிருக்காங்க. இது நாலு தான் வருது. ஸ்கேல் வச்சு அளந்தோம்னா இது நாலுமே நாலு தான் வருது. அப்போ நாலு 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 கூட்டினீங்கன்னா பதினாறு வரும். இது நாலு, இது மூணு வருது. இது நாலு, இது மூணு, இது நாலு, இது மூணு. சரிங்களா? அப்போ நாலு மூணு ஏழு, ஏழு நாலு பதினொன்று, பதினொன்று மூணு பதினாலு வருது. இது மூணு, இது ரெண்டு, இது மூணு, இது ரெண்டு. அப்போ எத்தனை வருது? மூணு ரெண்டு அஞ்சு, அஞ்சு மூணு எட்டு, எட்டு ரெண்டு பத்து சென்டிமீட்டர் சுற்றளவு வருது. அடுத்தபடியாக அட்டவணை நிரப்புகளை பாருங்கள். சதுரத்தின் சுற்றளவு நமக்கு தெரியும், நான்கு பெருக்கல் பக்கம். ஒன்று நாலை கூட்டணும், இல்லைன்னா ஃபார்முலா என்னது? நாலு பெருக்கல் பக்கம். அஞ்சு அஞ்சு பத்து, பத்து அஞ்சு பாஞ்சு, பாஞ்சு அஞ்சு இருபதுன்னு போல் நாலு பெருக்கல் பக்கம் போட்டு நாலு பெருக்கல் பக்கத்துக்கு வந்து அஞ்சுன்னு போட்டிங்கன்னா நாலு அஞ்சு இருபதுன்னு வரும். இது அதே தான் நாலு பெருக்கல் பக்கம். அப்போ நாலு பெருக்கல் பக்கத்துக்கு வந்து ஏழு போட்டிங்கன்னா நாலு ஏழு இருபத்தி எட்டு சென்டிமீட்டர் வரும். அடுத்து செவ்வகத்தின் சுற்றளவு ஃபார்முலா வந்து நமக்கு தெரியும், ரெண்டு பெருக்கல் நீளம், அதே மாதிரி கூட்டல் ரெண்டு பெருக்கல் அகலம். ரெண்டு பெருக்கல் நீளம் கூட்டல் ரெண்டு பெருக்கல் அகலம் தெரியும். நீளம் அப்படிங்கிறத நீ அப்படின்னு போட்டிருக்கேன், ஏன்னா இடம் பத்தாதனால. இப்போ நீளம் வந்து பத்து போடணும், ரெண்டு போட்டாச்சு, பெருக்கல் பத்து, நீளத்துக்கு பத்து போடணும். கூட்டல் போட்டு இந்த ப்ராக்கெட் என்ன போட்டுக்கலாம், ரெண்டு பெருக்கல் ஆறுக்கு வந்து அகலத்துக்கு வந்து ஆறுன்னு போடுறோம். அப்போ ரெண்டு பத்து இருபது, ரெண்டு ஆறு பன்னெண்டு, முப்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர் அப்படிங்கிறதான் இந்த செவ்வகத்தினுடைய சுற்றளவு. அடுத்து விடை காண்க. ராகவன் முப்பது சென்டிமீட்டர் நீளமும் முப்பது மீட்டர் நீளமும் இருபது மீட்டர் அகலமும் உடைய ஒரு செவ்வக வடிவ நிலத்தை சுற்றிலும் கம்பிவேலி அமைக்கிறார். சரிங்களா? அப்போ கம்பிவேலி வலையின் நீளம் எவ்வளவுனா, இந்த வலையோட நீளம் எவ்வளோ வேணும், இங்கே போய் இங்கே போய் இங்கே போய் இங்கே போகணும். அப்போ அதனுடைய சுற்றளவு எவ்வளவோ அதுதான் வலையினுடைய நீளம். அப்போ சுற்றளவு கண்டுபிடிக்கிறோம். நமக்கு தெரியும் சுற்றளவு வந்து ரெண்டு பெருக்கல் நீளம் கூட்டல் ரெண்டு பெருக்கல் அகலம்.
அப்போ நீளம் நமக்கு தெரியும் எவ்வளவு? முப்பது. ரெண்டு பெருக்கல் முப்பது கூட்டல் ரெண்டு பெருக்கல் அகலத்துக்கு இருபது போடணும். அப்போ ரெண்டையும் முப்பதையும் பெருக்குனீங்கன்னா அறுபது, ரெண்டை இருபதையும் பெருக்குனீங்கன்னா நாற்பது, அப்போ நூறு. அப்போ தேவையான கம்பி வலையின் நீளம் எவ்வளவு? நூறு மீட்டர் அப்படின்னு சொல்லி வந்துடும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டர் கம்பி வலையின் விலை ஐம்பத்தி அஞ்சுனா வேலி அமைக்க தேவையான மொத்த விலை. ஒரு மீட்டர் கம்பி வலை ஐம்பத்தஞ்சுனா நமக்கு நூறு மீட்டர் வேணும். சரிங்களா? இந்த சுற்றளவு எவ்வளோ வந்துச்சு? நூறு மீட்டர். நூறு மீட்டர் கம்பி வலையினுடைய ஒரு மீட்டர் கம்பி வலையின் விலை அப்படின்னு வரும். இந்த இடத்துல நீளம்னு வராது, விலைன்னு வரும். அதே மாதிரி இந்த இடத்துல விலைன்னு வரும். நூறு மீட்டர் கம்பி வலையின் விலை எவ்வளவு? ஒரு மீட்டர் ஐம்பத்தஞ்சு ரூபாய். நூறு மீட்டர் நூறு ஐம்பத்தஞ்சு பெருக்கணும் ஐ ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாய். அடுத்து ஒரு வீட்டின் சதுர வடிவ வரவேற்பறையில் தரையில் இருபது சென்டிமீட்டர் பக்க அளவுடைய சதுர ஓடுகள் ஓடு ப பதிச்சிருக்காங்க. ஓடு வந்து இருபது இருபது சென்டிமீட்டர் இருபது சென்டிமீட்டர் இருபது சென்டிமீட்டராக அவ்வளோ நிறைய ஓடு பதிச்சிருக்காங்க. ஒவ்வொரு பக்கவாட்டிலும் இருபது ஓடுகள். அப்போ இருபது சென்டிமீட்டரில் இருபது ஓடு இருக்கும். இருபது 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 சென்டிமீட்டர். அதே மாதிரி இந்த பக்கம், அதே மாதிரி இந்த பக்கம், அதே மாதிரி இந்த பக்கம். இல்லை அந்த வரவேற்பறையின் பக்க அளவு மற்றும் சுற்றளவுனா இருபது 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 இப்படியே ஒரு இருபது போனால் இருபது தடவை இருபது வரும். சரிங்களா? அப்போ இருபது பெருக்கல் இருபது நானூறு சென்டிமீட்டருங்கிறது தான் பக்க அளவு. சுற்றளவு நானூறையும் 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 நாலையும் பெருக்கணும். சரிங்களா? இந்த பக்கம் நானூறு, இந்த பக்கம் நானூறு, இந்த பக்கம் நானூறு, இந்த பக்கம் நானூறு, நாலையும் நானூறையும் பெருக்கினா ஆயிரத்தி அறுநூறு சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லி வரும். அடுத்து ஒரு செவ்வக வடிவ தோட்டத்தின் நீளம் அகலம் கொடுத்துருக்காங்க. ரெண்டை இரு மடங்கு ஆக்குனீங்கன்னா இரண்டு மடங்குனா ரெண்டால் பெருக்கணும். அப்போ புதிய நீளம் என்னாகும்? இருபது பெருக்கல் ரெண்டு. புதிய அகலம் என்னாகும்? பத்து பெருக்கல் ரெண்டு. பத்து ரெண்டு இருபது, இருபது ரெண்டு நாற்பதுன்னு வந்துடும். அப்போ இதே அதே ஃபார்முலா, ரெண்டு பெருக்கல் நீளம் ரெண்டு பெருக்கல் அகலம். நீளத்துக்கு இருபது, அகலத்து சாரி நீளத்துக்கு நாற்பது, அகலத்துக்கு இருபது. ரெண்டு பெருக்கல் நாற்பது எண்பது, ரெண்டு பெருக்கல் இருபது நாற்பது, என்ன நூற்றி இருபது மீட்டர் அப்படிங்கிறது தான் இதனுடைய சுற்றளவு. அடுத்து பார்த்தீங்கன்னா சரியான விடையை தேர்ந்தெடு. இந்த வடிவத்தின் சுற்றளவு என்ன? நாலு மூணும் ஏழு, இங்கேயும் நாலு தான் வரும், பதினொன்று, இங்கே ஒரு மூணு பதினான்கு. இது அதிக சுற்றளவு எதுன்னு பார்த்தீங்கன்னா இது நாலு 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 பதினாறு வரும். இங்கே அஞ்சு மூணு எட்டு, எட்டு அஞ்சும் பதிமூணு, பதிமூணு மூணு பதினைந்தும் பதினாறு தான் வரும். இது கம்மியாக வரும், மூணு ஒன்று நாலு நான் எட்டு வரும், இது பதினாலு வரும். அப்போ இது ரெண்டும் பதினாறுங்கிறதுனால இது ரெண்டும் தான் அதிக சுற்றளவுடைய வடிவங்கள். செவ்வகத்தின் சுற்றளவு என்ன இப்போ தான் பார்த்தோம், ரெண்டு பெருக்கல் நீளம் கூட்டல் ரெண்டு பெருக்கல் அகலம். அடுத்த ஒன்று புள்ளி ஆறில் மூணு பேர் குறிப்பேட்டை வச்சுருக்கிறாங்க. அப்போ வந்து அதிக சுற்றளவு கொண்ட செவ்வகம் எது வச்சு வரைஞ்சால் கிடைக்கும்னா இதுதான் பன்னெண்டு பதினஞ்சு தான் அதிகம். இது வந்து பதினாலு பன்னெண்டு, இது பதிமூணு பன்னெண்டு, இது பதினஞ்சு பன்னெண்டு. அப்போ பதினஞ்சு பன்னெண்டு தான் அதிகம். மலர்வெளி தான் அதிகமாக வரும். அடுத்து இரண்டு மீட்டர் நீளமும் ஒரு மீட்டர் அகலமும் கொண்ட துப்பட்டாவின் நான்கு ஓரங்களிலும் ஜரிகை தைக்க வேண்டும். அப்போ இது செவ்வகமாயிருந்தா நீளம் அகலம்னா அப்போ இதனோட சுற்றளவு வேணும். அப்போ ரெண்டு பெருக்கல் நீளம்னா ரெண்டு ரெண்டு நாலு, இதில் ஒரு ரெண்டு ஆறு. அப்போ ஆறு மீட்டர் தான் நமக்கு என்ன தேவைப்படும்? சரிகையினுடைய நீளம் தேவை. அடுத்து வந்து டேவிட் வந்து என்ன பண்ணுறாரு? இருபது மீட்டர் நீளமும் இருபது மீட்டர் அகலமுடைய தன் தோட்டத்திற்கு கம்பி வலை கம் கம்பி வலையை கொண்டு வேலி அமைக்க விரும்புகிறார் எனில் அவருக்கு தேவைப்படும் கம்பி வலை நீளம். அப்போ இதே ப சுற்றளவு தான் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? நாலு இன்ட்டு இருபது மீட்டர் நீளம் இருபது மீட்டர் அகலம்னாலே செவ்வகம் ஆயிடுது. சரிங்களா? அப்போ இருபது நீளம் இருபது அகலம், ரெண்டு இருபது நாற்பது, ரெண்டு இருபது நாற்பது, நாற்பது ப்ளஸ் நாற்பது எண்பது வந்துடுதுங்களா? நீளம் வந்து ரெண்டு தடவை நாற்பது, அகலம் வந்து ரெண்டு தடவை நாற்பது, நாற்பது நாற்பது எண்பது. அப்போ எண்பது தான் நமக்கு வேணும். அடுத்து வந்து ஆசிரியர் கரும்பலகையின் நூறு சென்டிமீட்டர் சுற்றளவு கொண்ட செவ்வகம் வரையுமாறு கூறினார். யார் வரைந்தது சரின்னு பார்த்தா சுற்றளவு நூறு வரணும். அப்போ இதுக்கும் சுற்றளவு நூறு தான் வரும், இதுக்கும் சுற்றளவு நூறு தான் வரும், இதுக்கும் சுற்றளவு நூறு தான் வரும். அப்போ மூவரும் வரைந்தது சரி அப்படின்னு சொல்லி வந்துடும். சரிங்களா? ஒன்று புள்ளி எட்டு படத்தை உற்று நோக்கி வினாக்களுக்கு விடையளி. உரக்குழியின் சுற்றளவு தான் உரக்குழி. இதனுடைய சுற்றளவு என்ன? இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு எண்பத்தெட்டு வந்துடும். பண்ணையின் மொத்த நீளம் வந்து ஐம்பத்தி நாலு கொடுத்துட்டாங்களா? புல்வெளியின் நீளம் புல்வெளியின் நீளம் மட்டும் கேட்குறாங்க. இது ஐம்பத்தி நாலு மொத்தம். அதில் இது போயிடும், இதுலேருந்து இது வரைக்கும் இருபத்தி ரெண்டு போயிடும். இங்கே இருபத்தி ரெண்டுங்கிறனால இங்கே இருபத்தி ரெண்டு. இந்த மொத்தம் ஐம்பத்தி நாலில் இந்த இருபத்தி ரெண்டு போச்சுன்னா மீதி என்ன இருக்கும்? முப்பத்தி இரண்டு இருக்கும். ரகு பூந்தோட்டத்தை இரண்டு முறை சுற்றி வந்தான். இதுதான் பூந்தோட்டம், இது ரெண்டு தடவை சுற்றி வர்றான். அப்போ எவ்வளோ தூரம் போயிருப்பான்? இங்கே பத்து, இங்கே எத்தனை? இருபத்தி ரெண்டு. இங்கே பத்து, இங்கே இருபத்தி ரெண்டு. இப்போ கூட்டுங்க, பத்து இருபத்தி ரெண்டு, பத்து இருபத்தி ரெண்டு, இருபது நாற்பத்தி நாலு. அப்போ என்ன வந்துடும்? அறுபத்தி நாலு வரும். பத்து இருபத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு, இங்கே ஒரு முப்பத்தி ரெண்டு, அறுபத்தி நாலு வரும். நூற்றி இருபத்தி எட்டு வராது. ஓ, இரண்டு முறை சுற்றி வந்தால் நூற்றி இருபத்தெட்டு தான் வரும். ஒரு முறை அறுபத்தி நாலுனா இரண்டு முறை நூற்றி இருபத்தெட்டு சரிதான். சரிங்களா? அடுத்து பண்ணையின் சுற்றளவை தேர்ந்தெடுக்க. பண்ணையின் சுற்றளவு என்ன? ஐம்பத்தி நாலு, இங்கே இது ஐம்பத்தி நாலு நீளம், அகலம் வந்து இருபத்தி ரெண்டு பத்து முப்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி நாலு முப்பது எண்பத்தி நாலு, எண்பத்தி நாலு ரெண்டு எண்பத்தி ஆறு, எண்பத்தி ஆறு எண்பத்தி ஆறு எவ்வளோ வருது? நூற்றி எழுபத்தி ரெண்டு மீட்டர் அப்படிங்கிறது தான் இதனுடைய சுற்றளவு.
அடுத்த பார்த்தீங்கன்னா வண்ணமிடப்பட்ட பகுதியின் சதுரங்களை எண்ணி பரப்பளவு எத்தனை எண்ணி இருக்குன்னு பார்த்து போடணும். எட்டு வருது. இங்கே அதே மாதிரி போட்டிங்கன்னா என்ன வரும்? பதினாறு வரும். ஒன்று ரெண்டு மூணு போட்டிங்கன்னா பதினாறு வரும். இதுலேயும் பதினாறு தான் வரும். இதில் ஒன்று ரெண்டு மூணு எண்ணி பார்த்தோம்னா இருபத்தி ஒரு சதுரங்கள் வரும். அதனால் இருபத்தி ஒரு சதுர அலகு. அடுத்து இதனுடைய பரப்பளவு என்ன? நீளம் வந்து ரெண்டு, அகலம் வந்து மூணு, ரெண்டு மூணு ஆறு. நீளம் வந்து நாலு, அகலம் வந்து மூணு, நாலு பெருக்கல் மூணு எத்தனை வரும்? பன்னெண்டு. எண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் பன்னெண்டுன்னு வரும். அப்போ நாலே மூணையும் பெருக்கணும். இங்கே அடுத்து அஞ்சு சென்டிமீட்டர் நீளமும் நாலு சென்டிமீட்டர் அகலம் கொண்ட செவ்வகம் வரைக. இதுதான் அஞ்சு நீளம் நாலு அகலம். அப்போ அதனுடைய பரப்பளவு கேட்குறாங்க. எண்ணி பாருங்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது வருமா? இருபது போட்டிருக்கோம். அடுத்து இருபது சென்டிமீட்டர் சுற்றளவு வரணும்னா இதுதான். இந்த பாருங்கள், எட்டு நீளம் ரெண்டு அகலம், எட்டு பத்து பதினெட்டு இருபது. சரிங்களா? இதுதான் இருபது சென்டிமீட்டர் சுற்றளவு சதுரம். இதனுடைய பரப்பளவு என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் ஒரு எட்டு, இந்த பக்கம் ஒரு எட்டு, பதினாறு சதுர சென்டிமீட்டர் தான் இதனுடைய பரப்பளவு வரும். அப்போ எட்டு நீளம் ரெண்டு அகலம். அப்போ சுற்றளவு வந்து இருபது வரும். பரப்பளவு எத்தனை தான் வரும்? பதினாறு தான் வரும். அப்போ இந்த படத்தை முழுசாக பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள். அப்போது எட்டு ரெண்டு பதினாறு. அடுத்த பார்த்தீங்கன்னா விளையாட்டு அரங்கில் மைதானங்களை கொடுத்துருக்காங்க. அதனுடைய நீளம் அகலமெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதனுடைய கேள்விகள். படத்தில் உள்ள மைதானங்கள் எப்படி இருக்குது? செவ்வகம். கபடி மைதானத்தின் பரப்பளவு என்ன? நூற்றி முப்பது. நீளம் பெருக்கல் அகலம் போடணும். கைப்பந்து மைதானத்தின் நீளத்தை பாதியாக குறைத்தால் அதன் பரப்பளவு. நீளம் வந்து பதினெட்டு ஒன்பதாக குறைச்சிருவோம். அப்போ ஒம்பது பெருக்கல் ஒம்பது எண்பத்தி ஒன்று வரும். கைப்பந்து மைதானம் கொக்கோ மைதானத்தின் பரப்பளவுகளின் கூடுதல் ரெண்டு பரப்பளவு வந்துச்சு கூட்டணும்னா என்ன வரும்? அறுநூற்றி இருபத்தி ஆறு சதுர மீட்டர் வரும். கபடி மைதானத்தை சமப்படுத்த ஒரு சதுர மீட்டருக்கு அஞ்சு ரூபாய் செலவாகும். அப்போ கபடி மைதானத்துக்கு பரப்பளவு கண்டுபிடிச்சி இந்த வர்ற விடையத்தை என்ன பெருக்கு போகிறோம்? ஐந்தால் பெருக்கணும்னா நமக்கு என்ன கிடைக்கும்? அறுநூற்றி ஐம்பது. ஏன்னா பதிமூணு பத்து நூற்றி முப்பது வருது. நூற்றி முப்பது ஐந்தால் பெருக்கினால் அறுநூற்றி ஐம்பது வருது. அடுத்து சுற்றளவுகளையும் பரப்பளவையும் காண்க. அதே மாதிரி தான். அதே செவ்வகம்னா ரெண்டு நீளம் ரெண்டு அகலம். அடுத்து வந்து பரப்பளவு நீளம் பெருக்கல் அகலம். ரெண்டு நீளம் ரெண்டு அகலம் போடுறோம், நீளம் பெருக்கல் அகலம் போடுறோம். அதே தான். சதுரம்னா என்ன பண்ணணும்? இது செவ்வகம் தான் வருது. இப்போ ரெண்டு நீளம் ரெண்டு அகலம், அப்புறம் வந்து பரப்பளவு. இதே தான் செவ்வகத்தின் பரப்பளவு கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபார்முலா. ரெண்டு நீளம் ரெண்டு அகலம் போடுறோம். ரெண்டு ஏழு ரெண்டு அஞ்சு ரெண்டு ஏழு பதினாலு ரெண்டு அஞ்சு பத்து இருபத்தி நாலு. நீளம் பெருக்கல் அகலம் முப்பத்தஞ்சு. இதே மாதிரி தான் மூன்று கணக்குகளுக்கும் போட்டிருக்கோம். சரிங்களா? இது சதுரத்தின் பரப்பளவு, செவ்வகத்தின் பரப்பளவு, செவ்வகத்தின் சுற்றளவு, சதுரத்தின் பரப்பளவு, சதுரத்தின் சுற்றளவு ஆகியவற்றை வரிசையாக கண்டுபிடிச்சிருக்கிறோம்.
அடுத்தா பார்த்தீங்கன்னா விடையலி இதே தான். அப்போ நூறு இந்த முப்பது சென்டிமீட்டர் பக்க அளவில் தலை நிரப்பினா ஒரு ஓடுன்னு வச்சுக்கலாம். முப்பது சென்டிமீட்டர் அளவுள்ள ஒரு ஓடு நூறு ஓடு போட்டிருக்காங்க. அப்போ ஒரு ஓட்டினுடைய பரப்பளவு கண்டுபிடிக்கணும். ஒரு ஓட்டினுடைய பரப்பளவு முப்பது பெருக்கல் முப்பது தொள்ளாயிரம் சதுர சென்டிமீட்டர் வரும். ஒரு ஓடு தொள்ளாயிரம் சதுர சென்டிமீட்டர்னா நூறு ஓடு பெருக்க போட்டிருக்காங்க. இப்போ நூறு பெருக்கல் தொள்ளாயிரம் போட்டிங்கன்னா எவ்வளோ வரும்? ஒன்பதாயிரம் சதுர சென்டிமீட்டர். அடுத்து இந்த இரண்டு உருவங்களினுடைய சுற்றளவு கேட்குறாங்க. ரெண்டு இன்ட்டு நீளம் கூட்டல் ரெண்டு இன்ட்டு அகலம் போட்டிருக்கிறோம். அதே மாதிரி இரண்டின் பரப்பளவு கேட்டிருக்காங்க. நீளம் பெருக்கல் அகலம் போட்டிருக்கிறோம். அது ஏன்னா நிறைய கணக்கு பார்த்துட்டோம். சரிங்களா? அதே மாதிரி இங்கே வீணாவினுடைய இல்லம் கொடுத்துருக்குறாங்க. ஒவ்வொரு ரூம் கொடுத்துருக்காங்க. அந்த ரூமுனுடைய பரப்பளவு என்ன, சுற்றளவு என்ன, பரப்பளவு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஒவ்வொரு சின்ன பெட்டியும் ஒரு மீட்டர்னு வச்சுருக்காங்க நீளத்தை. அப்போ வரவேற்பறை எவ்வளவு, நீளம் எவ்வளவு, அகலம் எவ்வளவு, படுக்கை அறை நீளம் எவ்வளவு, அகலம் எவ்வளவு, சமையலறை நீளம் எவ்வளவு, அகலம் எவ்வளவு, படிக்கும் அறை, முகப்பு அறை, கழிவறை, பொருள் பாதுகாப்பு அறை, உணவருந்தும் அறை வரைக்கும் எல்லாத்தினுடைய நீளம் மற்றும் அகலத்தை என்ன பண்ணி வச்சாங்க, எழுத சொல்லி நமக்கு கேட்டிருக்காங்க, எழுதியிருக்கிறோம். அடுத்து இரண்டு சென்டிமீட்டர் இரண்டு ஆறு சதுர மீட்டர் பரப்பளவு எந்த அறைகள் கொண்டிருக்கணும்? ரெண்டு அறைகளுக்கு ஆறு சதுர மீட்டர் இருக்கும். சிறிய படுக்கை அறையின் பரப்பளவு முப்பது மீட்டர். அடுத்து வந்து வரவேற்பு அறையை வந்து ஒரு சதுர மீட்டருக்கு ஐம்பது அப்படின்னு வச்சா நமக்கு அறுபது வருதுங்களா? அறுபது பெருக்கல் ஐம்பது எவ்வளவு? மூவாயிரம் வருது. ஏன்னா வரவேற்பு அறைக்கு அறுபது வந்துச்சு, அறுபது பெருக்கல் ஐம்பது மூவாயிரம். அடுத்து வந்து சமையல் அறைக்கு எத்தனை ஓடு வேணும்? பதினெட்டு தான். சமையல் அறை பரப்பளவு பதினெட்டாக இருந்ததுனால அதுக்கு பதினெட்டு கற்கள் வேண்டும். வீட்டின் சுற்றளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும், நீளம் அகலம் ரெண்டும் சேர்த்து போட்டிங்கன்னா ரெண்டு நீளம் கூட்டல் ரெண்டு அகலம் போட்டால் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கிடைக்கும். அடுத்ததாக நானே செய்வேன். நான்கு பக்கமும் சமமாக உள்ள வடிவம் நமக்கு தெரியும் சதுரம். இதனுடைய சுற்றளவு என்ன? ஏழு பெருக்கல் மூணு கூட்டல் ஏழு பெருக்கல் மூணு, அதான் நமக்கு நாலாவது விடையாக இருக்குது. அது இந்த வடிவத்தின் சுற்றளவு என்ன? எல்லாத்தையும் கூட்டணும். சரிங்களா? சுற்றி வரக்கிறது கூட்டணும்னா சுற்றளவு கிடைக்கும். அதிகமான சுற்றளவு என்ன? எல்லாத்தையும் கூட்டி கூட்டி பார்க்குறோம். அதிகமான சுற்றளவு எது வருதோ அதை போடுறோம். செவ்வகத்தின் பரப்பளவு காணும் வாய்ப்பாடு நீளம் பெருக்கல் அகலம். ஆறு வந்து ஐம்பத்தி நாலு சென்டிமீட்டர் பரப்பளவு. அப்போ ரெண்டையும் பெருக்குன்னா ஐம்பத்தி நாலு வரணும். சரிங்களா? ஒம்பது ஒம்பத்தாறு ஐம்பத்தி நாலு. அப்போ இதுதான் கரெக்ட். அடுத்து ஒரு சதுர வடி வயலின் பக்கம் இருபத்தஞ்சு, சுற்றி வரை வேலி அமைக்க மீட்டருக்கு பத்து ரூபா செலவாகும். அப்போ பக்கம் இருபத்தஞ்சுனா நாலு பெருக்கல் பக்கம், நாலு பெருக்கல் பக்கம் எவ்வளவு? நாலு பெருக்கல் இருபத்தஞ்சி நூறு, ஒரு பத்து ரூபா செலவாகும். நூறு பெருக்கல் பத்து ஆயிரங்கிறது தான் சரியான விடை.
அடுத்து வேறுபட்ட சுற்றளவு உடையது எது? எல்லாமே ஒரே சுற்றளவு வரும், இது ஒன்று மட்டும்தான் மாறி வரும். ஒம்போதில் வந்து என்ன இந்த ரெண்டு படத்தையும் பார்த்தா தெரியும். இதனுடைய பரப்பளவு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இதனுடைய பரப்பளவு ஒன்று ரெண்டு மூணு நாலு. இப்போ படம் ஒன்றின் பரப்பளவு குறைவு, படம் இரண்டின் பரப்பளவு அதிகம். அதுதான் படம் ஒன்றின் பரப்பளவானது படம் இரண்டின் பரப்பளவை விட குறைவுன்னு போட்டிருக்கோம். அடுத்து பாருங்கள், ஒரு வகுப்பறையில் தொண்ணூறு சென்டிமீட்டர் பக்களவில் மூன்று சதுர வடிவ ஜன்னல்கள் உள்ளன. ஜன்னல்களின் சட்டத்தினை மாற்றுவதற்கு எவ்வளவு நீளமுள்ள சட்டம் வாங்க வேண்டும் அப்படின்னா தொண்ணூறு, அதை வச்சு முதல்ல சுற்றளவு கண்டுபிடிப்போம். நாலு ஒம்பது இன்ட்டு தொண்ணூறு முந்நூற்றி அறுபது வருது. மூணு தடவை முந்நூற்றி அறுபது போட்டிங்கன்னா எவ்வளோ வரும்? ஆயிரத்தி எண்பது அப்படின்னு வரும். சரி, அப்போ இதுதான் அந்த விடைத்தான். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.